கணவனோ மனைவியோ ஒரு illicit relationshipல இருக்காங்க அப்படிங்கிறத நீதிமன்றத்திற்கு ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னென்ன ஆதாரங்களை நீதிமன்றம் அக்செப்ட் பண்ணிக்கும்? சாதாரணமாக adultery கீழே கணவனோ மனைவியோ ஒருத்தர்கிட்டேருந்து ஒருத்தர் விவாகரத்து வாங்கலாம். ஆனால் அதுக்கு வந்து தகுந்த சாட்சியங்களை வந்து நீதிமன்றம் நீதிமன்றத்துக்கு அவங்க கொடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து phone calls and chats. Phone call யார் யாருக்கு கண்டினியூஸாக ஒருத்தருக்கே மனைவியோ கணவனோ திரும்ப திரும்ப பண்ணிகிட்டு இருந்தாங்க, அவங்களோடய அவங்க வந்து சேட் பண்ணி பேசிகிட்டே இருந்தாங்க, வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாகிராமில், அந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் எதாவது பேசிகிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதையும் வந்து அதை வந்து ஒரு முக்கிய சாட்சியாக எடுத்து. ரெண்டாவது photos and videos, intimate photos and videos, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கிற ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இருந்ததுன்னா அதையும் ஆதாரமாக நீதிமன்றம் எடுத்துக்கும். அவங்க வந்து ஒரு க்ளோஸ்னஸாக இருக்கிறதோ, ஒரு கோஹாபிட்டேஷன் வந்து ஹோட்டல்லையோ ரூம்லேயோ இருக்கிறது எல்லாமே ஃபோட்டோஸாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை வந்து ஒரு நல்ல சாட்சியாக நீதிமன்றம் எடுத்துக்கும். மூணாவது பார்த்திங்கன்னா ஹோட்டல் பில்ஸு, ட்ராவல் ரெக்கார்ட்ஸ், இது எல்லாத்தையுமே நீதிமன்றம் எடுத்துக்கும். ஏன்னா அந்த ஹோட்டலில் வந்து அவங்க கணவன் மனைவியாக தங்கியிருந்த பில் இருக்கும், அந்த பில், அந்த ட்ராவல் ரெக்கார்ட்ஸ் இருக்கும். அவங்க ட்ராவல் பண்ண இடத்துக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு அவங்க வந்து டிக்கெட் புக் பண்ணி போயிருப்பாங்க. இது எல்லாத்தையுமே கண்டிப்பாக அவங்க adultery இருக்காங்கன்னு நீதிமன்றம் எடுத்துக்கும். சோஷியல் மீடியா ஆக்டிவிட்டி, சோஷியல் மீடியாவில் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற மாதிரி, ரொமான்டிக்காக இருக்கிற மாதிரி வீடியோஸோ ஃபோட்டோஸோ அப்லோட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதையும் நீதிமன்றம் எடுத்துக்கும். ப்ரூஃப் ஆஃப் கோஹாபிட்டேஷன், அவங்க ஒரு வீட்டில் கணவன் மனைவியாக சேர்ந்து வசித்து வந்தாங்க அப்படிங்கிறதுக்கு பக்கத்து வீட்டுக்காரவங்களோ இல்லை வேலை செய்கிறவங்களோ இல்லை தெரிஞ்சவங்களோ யாராவது சாட்சி சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அதையும் வந்து ப்ரூஃப் ஆஃப் கோஹாபிட்டேஷனாக நீதிமன்றம் கன்சிடர் பண்ணும். அதே மாதிரி அவங்க வந்து ரெண்டல் அக்ரிமெண்ட் ஏதாவது வந்து அவங்க பேரில் போட்டிருந்தாங்க, அந்த வீட்லேயே அவங்க வசிச்சாங்கன்னா அதை வந்து ப்ரூஃபாக நீதிமன்றம் கன்சிடர் பண்ணும். illicit relationshipல இருக்கும்பொழுது பிறக்கிற குழந்தை வந்து மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு எவிடன்ஸ் ஆகும். விட்னஸ் டெஸ்டிமனி, அதாவது ரிலையபிளான தேர்ட் பார்ட்டிஸ், பக்கத்து வீட்டுக்காரவங்களா இருக்கலாம், கேஸ் போடுறவங்களா இருக்கலாம், சர்வெண்ட்டாக இருக்கலாம், காய்கறிக்காரராக இருக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் கண்டினியூஸாக ரொம்ப வருஷமாக கணவன் மனைவியாக வசிக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அதையும் வந்து ஒரு கண்டிப்பாக adultery ஒரு ப்ரூஃபாக நீதிமன்றம் எடுத்துக்கும். இவ்வளோ ப்ரூஃப்லையும் கண்டிப்பாக எல்லா ப்ரூஃபும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட எந்தெந்த ப்ரூஃபெல்லாம் அவங்க வந்து அடல்ட்ரஸ் லைஃப்பில் இருக்காங்கங்கிறத நீதிமன்றத்துக்கு ஆதாரங்களோடு நம்ம கொடுக்க முடியும்னு பாருங்கள். அது எல்லாத்தையும் நீதிமன்றத்தில் ஆதாரமாக சமர்ப்பித்து நம்ம வந்து தேவையான நமக்கு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ளலாம்.